தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயிலக்கூடிய முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான இரண்டாம் பருவம், அதாவது செகண்ட் செமஸ்டரில் இருக்கக்கூடிய பொதுத்தமிழ் பாடத்தில் முதல் அலகு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக ரொம்ப சுருக்கமாக இதை பார்க்க போகிறோம். கண்டிப்பாக தேர்வு எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் இது மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இந்த முதல் அலகில் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய வரலாறு பகுதிகள், அதாவது குறவஞ்சி, கலம்பகம், உலா, பரணி, பள்ளு, பிள்ளைத்தமிழ், தூது, அந்தாதி இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எட்டு சிற்றிலக்கியத்தையும் நம்ம சுருக்கமாக எளிமையாக தேர்வுக்கு ஏற்றாற் போல் நம்ம சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதலாவதாக இருக்கக்கூடியது நம்ம இதில் பார்க்கக்கூடியது பிள்ளைத்தமிழ். சரி, பிள்ளைத்தமிழ்னா என்ன? மொத்தம் சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றாறு வகைப்படும். அந்த தொண்ணூற்றாறு வகையில் பிள்ளைத்தமிழும் ஒன்று. சரி, பிள்ளைத்தமிழ் அப்படிங்கிறது புலவர்கள் தாம் விரும்பக்கூடிய தெய்வத்தையோ அல்லது அரசனையோ அல்லது வள்ளலையோ, யாராக வேணால் இருக்கலாம், தெய்வமாக இருக்கலாம், அரசனாக இருக்கலாம், வள்ளலாக இருக்கலாம், அல்லது சான்றோர்கள் யாராக வேணால் இருக்கலாம், அவங்கள குழந்தையாக பாவித்து அவங்கள குழந்தையாக நினச்சிக்கிட்டு பாடப்படக்கூடிய ஒரு சிற்றிலக்கியம் தான் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லப்படுங்க. இந்த பிள்ளைத்தமிழுக்கு வேறு பெயரும் இருக்குது. இது பிள்ளை கவி அப்படின்னு சொல்லலாம். இதை பிள்ளை கவி அப்படிங்கிறதும் சொல்லலாம். இந்த பிள்ளைத்தமிழுக்கு இலக்கணம் கூறக்கூடிய நூல்கள் வெண்பா பாட்டியல், பன்னிரு பாட்டியல், இதெல்லாம் பிள்ளைத்தமிழுக்கு இலக்கணம் நமக்கு சொல்லுதுங்க. இப்போ ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தையினுடைய மூன்றாம் மாதத்தில் இருந்து இருபத்தோராம் மாதம் வரைக்கும் ஒரு பருவத்திற்கு இரண்டு திங்கள் அப்படின்னு வகுத்து கொண்டு பத்து பருவத்தில் வச்சு பாடுறது. அதாவது ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தை பிறந்து அதை மூன்றாம் மாதத்துலேருந்து இருபத்தோராம் மாதம் வரைக்கும் இருக்கிற இந்த பகுதியை பிரித்து பாடுறது தான் பத்து பருவமாக பிரித்து பாடுறது. சரிங்களா? இது பன்னிரு பாட்டில் நமக்கு சொல்லுது. ஒரு பருவத்துக்கு பத்து பாட்டு, ஒரு பருவத்துக்கு பத்து பாடல் வீதம், மொத்தம் பத்து பருவத்துக்கு நூறு பாடல்கள் பாடப்படும். சரி, இதை வந்து ஆண்பார் பிள்ளை தமிழ், பெண்பார் பிள்ளை தமிழ்னு ரெண்டு வகை இருக்குது. மொத்தம் ஆண்பார் பிள்ளை தமிழ், பெண்பார் பிள்ளை தமிழ்னு ரெண்டு வகை இருக்குது. பத்து பருவம் இருக்குது. ஒரு பருவத்துக்கு பத்து பாடல் வீதம் நூறு பாடல்கள் பாடப்படும். சரி, இதில் இருக்கக்கூடிய அந்த பத்து பருவங்கள் என்ன அப்படின்னா காப்பு, தாள், செங்கீரை, சப்பானி, முத்தம், வாரானை, அம்புலி, சிறுபறை, சிற்றில், சிறுதேர். இதுதான் இந்த பத்து பருவங்கள் அப்படிங்கிறோம். இந்த பத்தில் முதல் ஏழு ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் பொதுவானது தான். ஆனால் கடைசி மூன்று மட்டும் மாறுபடும். இப்போ கடைசி மூன்று அப்படிங்கும் பொழுது இப்போ ஆண்பார் பிள்ளை தமிழுக்கு சிறுபறை, சிற்றில், சிறுதேர்னு இருக்குது. இதே பெண்பார் பிள்ளை தமிழுக்கு பார்த்தோம் அப்படின்னா கழங்கு, அம்மானை, ஊசல் அப்படின்னு இந்த கடைசி மூன்று மட்டும் ரெண்டு பேருக்கும் மாறும். மற்றது மீதி இருக்கிற ஏழும் அதே மாதிரி தான் இருக்கும். இந்த பிள்ளை தமிழில் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் ஒட்டக்கூத்தரால் எழுதப்பட்ட பிள்ளைத்தமிழ், குலோத்துங்க சோழன் பிள்ளைத்தமிழ், இதுதான் முதல் பிள்ளைத்தமிழ் நூல் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது சோழர்களுடைய வரலாற்றினை கூறக்கூடிய இலக்கியமாக இருக்குது. இதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்பே கிபி ஏழாம் நூற்றாண்டில் குமரகுருபர் பாடிய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் இருக்குது, முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். இந்த இரண்டும் வந்து பக்தியில் பக்தி வரலாற்றை பக்தியை சார்ந்த பிள்ளைத்தமிழ் நூல்களாக நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி நிறைய பிள்ளைத்தமிழ் நூல்கள் இருக்குது. இன்று வரைக்கும் நிறைய நமக்கு பாரதியார் மேலே, பாரதிதாசன், காமராசர் இவங்கள் மேலெல்லாம் பிள்ளைத்தமிழ் நூல் பாடியிருக்கிறாங்க. இது முக்கியமான பிள்ளைத்தமிழ் நூல்கள் அப்படின்னு சொன்னால் மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ், காந்தியம்மை பிள்ளைத்தமிழ், சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், இதெல்லாம் நம்ம சொல்லலாம். சரி, அடுத்து அதாவது இந்த குறிப்பு எழுதுறதுக்கு இது போதுமானது கல்லூரி மாணவர்களுக்கு. அடுத்து கலம்பகம். சரி, கலம்பகம் அப்படிங்கிறது இப்போ நம்ம கதம்பம்னு சொல்லுவோம் இல்லையா, மாலை பல வகையான வண்ண மலர் மலர்களால் கனகாம்பரம், மல்லி, அந்த மாதிரி செவ்வந்தி இதெல்லாம் கலந்து தொடுக்கக்கூடிய மாலைக்கு நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா கதம்பம்னு சொல்லுவோம். அது மாதிரி கலம்பகம் அப்படிங்கிற ஒரு சிற்றிலக்கியம், இதுவும் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இதில் பார்த்தீங்கன்னா பல வகை உறுப்புகளை கொண்டு பாடப்படுவது, பல வகை பாக்களால் பாடப்படுவது. அதனால இதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா கலம்பகம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இது இது யாரை பாடுவாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு கடவுளையோ அல்லது மக்களில் சிறந்து விளங்குறவங்களையோ பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்படக்கூடியது தான் இந்த கலம்பகம் அப்படின்னு சொல்லுவோம். களம் கூட்டல் பகம் அப்படின்னு பிரித்து பார்ப்பாங்க. களம் அப்படின்னா பன்னெண்டு, பகம்னா அதில் பாதி, பன்னெண்டில் பாதி ஆறு. அப்போ மொத்தம் கலம்பகத்தில் பதினெட்டு உறுப்புகள் இருக்குது. மொத்தம் பதினெட்டு உறுப்புகள் இருக்குது. இந்த கலம்பகத்தினுடைய இலக்கணத்தை பன்னிரு பாட்டியல் நமக்கு தெளிவாக சொல்லுது. சரி, நூறு பாடல்கள் வரை பாடலாம். இந்த கலம்பகம் அந்தாதி தொடையால் நூறு பாடல்கள் வரை பாடப்படும். இது என்ன பாவகைன்னா ஆசிரியப்பா, களிப்பா, வஞ்சிப்பா, மருட்பா, இந்த மாதிரி பல வகையான யாப்புகள் இதில் பாடப்படும். சரி, இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா கலம்பகத்தில் இப்போ கடவுள் மேலே பாடலாம், இல்லை நம்ம முனிவர் மேலே பாடலாம், அரசர் மேலே பாடலாம், யார் மேலே வேணால் பாடலாம் இல்லையா? அப்படி பாடும் பொழுது இப்போ அரசனாக இருந்தால் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கடவுளாக இருந்தால் அவருக்கு நூறு பாட்டு, முனிவருக்கு தொண்ணூத்தஞ்சு, அரசருக்கு தொண்ணூறு, அமைச்சருக்கு எழுபது, வணிகருக்கு ஐம்பது, வேளாளருக்கு முப்பது, இந்த அளவில் அமைய பாடப்படணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குது. சரி, முதல் கலம்பக நூல் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா நந்தி கலம்பகம் சொல்கிறோம். நம்ம நந்தி கலம்பகம் முதல் கலம்பக நூல். தெள்ளாரெறிந்த மூன்றாம் நந்திவர்மனை பாராட்டி அவனுடைய பாட்டு அவனை பாட்டுடை தலைவனாக வைத்து பாடப்பட்ட நந்தி கலம்பகம் தான் கலம்பக நூல்களில் காலத்தால் முற்பட்ட நூல் நம்ம சொல்கிறோங்க. சரி, இது ஓகே. அடுத்தது பார்க்கலாமா? அடுத்தது குறவஞ்சி. சரி, குறவஞ்சி அப்படின்னா இதுவும் தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. குரம் கூட்டல் வஞ்சி அப்படின்னு பிரித்து சொல்லுவோம். குறக்குலத்தில் பிறந்த பெண், வஞ்சினா பெண் அப்படி. சரி, குறக்குலத்தில் பிறந்த பெண் அப்படிங்கிறது இதனுடைய பொருள்.
சரி, இதுக்கு என்ன அப்படின்னா, அரசனையோ தெய்வத்தையோ தலைவனாக கொண்டு பாடப்படும். பாட்டுடை தலைவன் யாருன்னா ராஜாவாக இருக்கலாம், தெய்வமாக இருக்கலாம். அந்த தலைவன், அந்த ராஜாவோ தெய்வமோ உலா வரும் பொழுது, அவன் வந்து உலா வரும் பொழுது தலைவி அவன் மீது காதல் கொண்டு இருப்பா. அப்போ அந்த சமயத்தில் குறத்தி வந்து குறி சொல்லுவாள். இதுதான் இதனுடைய நூல் அமைப்பாக இருக்குது. அரசனோ தெய்வமோ தலைவனாக கொண்டு பாடப்படுவது, தலைவன் உலா வர்றது, தலைவி பந்தடித்து விளையாடிக்கிட்டு இருப்பா. அப்போ உலா வரக்கூடிய தலைவனை பார்த்து காதல் கொள்வா, வருந்துவா, தென்றல் முதலியவற்றெல்லாம் பழித்து பேசுவா தலைவி. அந்த நேரம் பார்த்து குறத்தி அந்த இடத்துக்கு வருவா. தன்னுடைய மலைவளம், குறத்தி என்ன பண்ணுவான்னா தன்னுடைய மலைவளத்தை சொல்லுவா, புகழ்ந்து பாடுவா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா தலைவியினுடைய கையை பார்த்து இந்த குறத்தி குறி சொல்லுவா. நீ யாரை விரும்புறியோ அந்த அவனை வந்து நீ கணவனாய் அடைவாய் அப்படின்னு குறி கூறுவா. குறி கேட்டுட்டு அந்த தலைவி ரொம்ப சந்தோஷப்படுவா. குறத்திக்கு என்ன பண்ணுவா அப்படின்னா பரிசு கொடுப்பா. இதெல்லாம் வந்து இந்த நூலில் அமைஞ்சிருக்கும் இந்த குறவஞ்சி அப்படிங்கிறது. குறவஞ்சியில் திருக்குற்றால குறவஞ்சி, இதுதான் காலத்தால் முற்பட்டது அப்படின்னு சொல்கிறோம். திருக்குற்றால குறவஞ்சி திரிகூட ராசப்ப கவிராயர் அவர்களால் எழுதப்பட்ட இந்த நூல் தான் திருக்குற்றால குறவஞ்சி. நிறைய குறவஞ்சி நூல்கள் இருக்குது. கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் எழுதிய குறவஞ்சி நூல் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அவர் எழுதிய சரபேந்திர பூபால குறவஞ்சி, அது நம்ம சிறப்பாக சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய குறவஞ்சி நூல்கள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பள்ளு. சரி, இந்த பள்ளு இலக்கியம் பார்க்குறோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, பள்ளன் ஒருவர், அவருக்கு இரண்டு மனைவி, சரிங்களா? அந்த இரண்டு மனைவியரிடையே ஏற்படக்கூடிய பூசல், ஒருத்தரை ஒருத்தர் திட்டிக்குவாங்க, ஏசி கொள்வார்கள் ரெண்டு மனைவியும். அப்புறம் இதனால அந்த தலைவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், அப்புறம் துன்பம் கண்டு வருந்துறது, பண்ணையார்கிட்ட வந்து போயிட்டு முறையிடுறது, இதெல்லாம் இந்த பள்ளு நாடகத்தில் இருக்கும். பல்லேசல், இதுக்கு என்னன்னா பல்லேசல், உழத்திப்பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பள்ளமான இடங்களில் அவங்க உழவு தொழில் செய்து வந்ததுனால அவங்கள வந்து பள்ளர் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இவங்க உழவர்கள் தான் இவங்க. அப்போ இவங்களை உழத்திப்பாட்டு, இந்த பள்ளு நூலை உழத்திப்பாட்டுன்னு சொல்லலாம், பல்லேசல் அப்படின்னும் சொல்லலாம். சிற்றிலக்கிய நூல்களில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பள்ளு நூல்கள் தான் மிக நிறைய இருக்கிறது. இந்த பள்ளு நூல்கள் தான் சிற்றிலக்கியத்திலே அதிகமாக பாடப்பட்டது எது அப்படின்னு சொன்னால் பள்ளு தான் அதிகமாக பாடப்பட்டிருக்கிறது. நெல்லு வகை என்னன்னாலும் என்னலாம், பள்ளு வகையை எண்ண முடியாது அப்படிங்கிறது நெல்லை மாவட்ட பழமொழிங்க. அடுத்து முக்கூடற் பள்ளு இருக்குது, திருமலை முருகன் பள்ளு, சீர்காழி பள்ளு, திருவாரூர் பள்ளு, திருச்செந்தூர் பள்ளு, கதிரைமலை பள்ளு, இந்த மாதிரி எண்ணற்ற பள்ளு நூல்கள் இருக்குது. பள்ளு நூல்கள்லேயே தலை சிறந்ததும் முதன் முதல்ல தோன்றிய நூல் அப்படின்னு சொன்னால் அது முக்கூடற் பள்ளு தான். இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு நமக்கு தெரியலை, சரிங்களா? முக்கூடற் பள்ளு தான். முக்கூடற் பள்ளுலேருந்து உங்களுக்கு ஒரு பாடம் கூட, ஒரு பாட்டு பாடமாக இருக்கும் மாணவர்களுக்கு, முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே அப்படிங்கிற ஒரு பாட்டு கூட இருக்கும். அடுத்தது நம்ம வந்து தூது பருக்கலாம்.
தூது தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்றாக இருக்கக்கூடியது தான் இந்த தூது இலக்கியம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தூது பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, தலைவன் மேல் காதல் கொண்ட தலைவி தன்னுடைய காதலை எடுத்துரைப்பதற்கு தூது சொல்கிறது. சரி, இந்த தூது இந்த தூது சொல்லக்கூடிய பொருள்கள் அப்படின்னா பத்து பொருள்கள் தூதுக்கு உரிய பொருள்கள் அப்படின்னு சொல்லிட்டு பத்து பொருள்களை சொல்கிறாங்க. பூவை, குயில், அன்னம், நாரை இதையெல்லாம் தூதாக விடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இருக்குது. முதல் தூது நூல் அப்படின்னு சொன்னால் கொற்றவன்குடி உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய நெஞ்சு விடு தூது இருக்குது. அடுத்தது அழகர் கிள்ளை விடு தூது இருக்குது. தமிழ் விடு தூது, இதுதான் வந்து காலத்தால் முற்பது தமிழ் விடு தூது. தமிழ் விடு தூதுனுடைய ஆசிரியர் யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. நிறைய நூல்கள் இருக்குது. அழகர் கிள்ளை விடு தூது, சுப்ரதீப கவிராயரின் கூளப்ப நாயக்கன் விரலி விடு தூது, கச்சியப்ப முனிவர் இயற்றிய வண்டு விடு தூது, இதெல்லாம் வந்து தூது இலக்கியங்கள் நம்ம சொல்கிறோம். இந்த மாதிரி நிறைய அகத்தூது, புறத்தூது, நிறைய தூதெல்லாம் இருக்குது. அதாவது அன்னம், மயில், கிளி, மேகம், பூவை, தோழி, குயில், நெஞ்சு, தென்றல், வண்டு, இந்த பத்தும் தூது விடுவதற்கு தகுதியுடைய பொருள்கள் அப்படின்னு ஒரு பாடலே இருக்குது. ஆனால் காலப்போக்கில் எதை வேணால் தூது விடுறாங்க இன்றைக்கி. பணம், தமிழ், புகையிலை, நாரை, நெல், அந்த மாதிரி எதை வேணால் இன்றைக்கி தூது விடுற வழக்கத்தை பார்க்க முடியுது. சரி, அடுத்தது நம்ம அந்தாதி. அந்தாதி அப்படிங்கும் பொழுது அந்தம் கூட்டல் ஆதி. அந்தம்னா முடிவு, ஆதினா தொடக்கம். ஒன்றை முடிவை அடுத்ததனுடைய தொடக்கமாக, ஒரு பாடலுடைய கடைசி அடியை அடுத்த பாடலினுடைய தொடக்கமாக வைத்து பாடுவது, இதுதான் என்னன்னு சொல்கிறோம்னா அந்தாதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள்லேயே ஐங்குறு நூற்றில் அந்தாதி தொடை அமைந்த பாடல் இருக்குது. பதிற்று பத்தில் அந்தாதி தொடை அமைந்த பாடல்கள் இருக்குது. இந்த மாதிரி அந்தாதி தொடையில் அமைந்த பாடல்கள் நிறைய இருக்குது. இது பார்த்தோம் அப்படின்னா வெண்பா கலித்துறை இதனால பாடப்படக்கூடியது. அந்தாதி அப்படிங்கிறது வெண்பால பாடலாம். கட்டளை கலித்துறை இந்த யாப்புனால இந்த அந்தாதி பாடப்படுவது இருக்குது. இது வந்து சொற்றொடர் நிலை அப்படின்னு சொல்லலாம். இந்த அந்தாதியை சொற்றொடர் நிலை அப்படிங்கிறது சொல்லலாம். நிறைய அந்தாதி நூல்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அபிராமி அந்தாதி இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா திருவரங்கத்து அந்தாதி, கம்பருடைய சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா குட்டி திருவாசகம் அப்படின்னு போற்றப்படக்கூடிய திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி, இந்த மாதிரி நிறைய அந்தாதி நூல்கள் இருக்குது. ஓகே, இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது குறவஞ்சி பார்த்தோம், கலம்பகம் பார்த்தோம், பிள்ளைத்தமிழ் பார்த்தோம், தூது பார்த்தோம், பள்ளு பார்த்தோம், அந்தாதி பார்த்துருக்கோம். சரி, இது உங்களுக்கு இந்த முதல் யூனிட்டுக்கு. ரொம்ப ஷார்ட்டாக, ரொம்ப எளிமையாக, அதாவது இது கல்லூரி மாணவர்கள் ரொம்ப எளிமையாக சொல்லப்பட்டிருக்கு. நிச்சயம் இது உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். அடுத்த காணொலியில் உங்களுக்கு இன்னொரு யூனிட் பற்றி ரொம்ப எளிமையாக சுருக்கமாக போடுறேன். இந்த காணொலியை மாணவர்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். தமிழ்ச்சோலையை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. தமிழ்ச்சோலைக்கு தொடர்ந்து பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.